நாட்டாம சாவி என்ன அங்க வச்சுக்கிட்டு இருக்காரு?
இப்ப மாத்தி சொல்லுங்க. நாட்டாம பாவம். ஐயோ ஐயோ, அவர் கோயில் பூசாரிம்மா.
கோயில் பூசாரி கிட்ட தான் போய் ஆசீர்வாதம் வாங்கணும் முத முதல்ல.
அவர் காலையில எந்திரி என்ன செய்வார்?
என்ன செய்வாரு?
நேரா இதுல போய் விழுவார்.
எதுல?
குளத்திலேயும் ஆத்துலயும் போய் விழுவார்.
ஓ, என்ன செய்வாரு?
அப்புறம் என்ன செய்வார்? நேரா கோயிலுக்கு வருவார்.
வந்து என்னத்த?
போட்டு குடைவார். சாவியை பூட்டில் வச்சபடி குடைவார்.
ஓ கோகோ ஓ கோகோ ஓ கோகோ.
அப்புறம் திறந்துருவார்.
என்னத்த?
ஆத்தா சன்னதி வாசல் திறந்தவன தூக்கிக்கிட்டு காட்டுவார் பாரு.
எதனா
அட தீவாரத்துல தட்டை அப்படி காட்டுவாருமா.
தீபாரத்தம் தட்டை காட்டுவாரா?
அப்ப கையில புடிச்சுக்கிட்டு இன்னைக்கு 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 அடிப்பாரு.
ஆ, ஒட்ட மாட்டேங்குது. என்னத்த
மணியதாமா, மணியை தான் அடிப்பாரு.
மணியத்தான் அடிப்பாரா?
நீ வீரமணி அடி வாங்க வச்சுறாத. பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
ஏடா முட்டையை கடிக்கும் கோத்த.
அடி அவசாரி முண்டை.
நானா உன்னை ஆரம்பிக்க சொன்னேன்?
ஏய் அம்மா என்கிட்ட பேசிட்டு இருக்காத.
ஏய், சும்மா என்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்காத.
அந்தம்மா அண்ணம்மான் இருக்கணும்.
ஆ, இல்லாட்டி என்ன பண்ணுவ?
ஆம்பள்கிட்ட மரியாதை பேசி பழகு.
பொம்பளை கிட்ட நீ முதல்ல மரியாதை பேசி பழகு.
அம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
சும்மா தேவையில்லாம நீ பேசாத.
ஏ என்ன ஓவரா பேசுற?
என்ன நீ ஓவரா பேசுற?
என்ன ஓவரா பேசுற?
என்ன ஓவரா பேசுற?
ஏ மண்டைக்கு மேல் மண்டை இருந்தால் மட்டும் பத்தாது, மதி வேண்டும்.
மண்டைக்கு மேல முடியே இல்லை உனக்கு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
மொட்டை எடுக்க என்ன வேணும்?
மொட்டை அடிக்க கத்தி வேணும், இல்லாட்டி பிளேடு வேணும்.
என்னம்மா தப்பு சொல்லிட்டேன்?
அதானா?
இல்லம்மா, மொட்டை எடுக்க என்ன வேணும்?
என்ன வேணும் தெரியலையே.
யோசிமா, பிளேடி வேணுமா? தள்ளு தள்ளு தம்பி, பிளேடி வேணும் இல்லப்பா, எடுக்கிறதுக்கு முதல்ல கை வேணும். ஏழு மொட்டை எடுக்க என்ன வேணும்?
நான் உங்கள்கிட்ட கேளு, ஏன் மொட்டை அடிக்க என்னையா வேணும்?
மண்டையில மசுறு வேணும்.
என்ன வேணும்?
மண்டையில மசுறு வேணும்.
நீ அங்க வீட்டுல போய் பண்ணிக்காது.
மசுறு இல்லைன்னா இப்படி மொட்டை எடுப்பேன்.
ஆ,
மொட்டை எடுத்தா கண்ணாடி, மொட்டை எடுத்து பார்த்தோம்னா கண்ணாடியில் என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
மொட்டை எடுத்து கண்ணாடியில பார்த்தா என்ன தெரியும்?
கண்ணாடியில உன் மூஞ்சிதான் தெரியும்.
ஒரு மசுரும் தெரியாது. பரவாயில்ல பொம்பளை பிள்ளை நீ ஆ பரவாயில்ல. ஏமா அரை குண்டான நீ குடிச்சு ஒரு குண்டான என்ன கொடுத்துருக்க?
பட்டாம்பூச்செடி,
யாரு?
நீ பட்டாம்பூச்செடி,
பட்டர் பிள்ளை. அப்படி மரியாதையை பேசு.
கொட்டாங்குச்சிடி, நான் கொட்டாங்குச்சிடி. மைக் செட் சூப்பர்யா. யார் மைக் செட்?
ஐயா
ஆனந்தகுமார், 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 ஆனந்தகுமார்,
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி.
தங்கமார்புரம்.
அழகர் சப்பா எங்க இருக்கீங்க? நீங்க வந்தா தான் எங்களுக்கு ஆனந்தம்.
ஏன் அப்படி? ஏன் அவர் என்ன பண்றாரு?
பூட்டி விட்டு போயிட்டாரே வீட்டை.
அவர் போட்டானே, இனிமே நமக்கு அங்க வேலை இல்லைல.
நாங்க கல்லை போட்டு உடப்போம்ல.
பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. சோதனையா இருக்கா? அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா. பட்டாம்பூச்சிடி, நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி, நான் கொட்டாங்குச்சிடி. பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கடுக்கணும், கணவன கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி. தப்பு தண்டா செய்யவில்லை, பைய கூட சொல்லவில்லை நானு, அது நானு. நாலு பேரு மத்தியில குங்குமத்த நெத்தியில நானு புருஷன் நானு. ஒப்பங்கம்மா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லுடி சொல்லுடி உன் பதில சொல்லுடி, லவ் பண்ண ஒன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. லவ் பண்ண ஒன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி. கூட தைக்க மாட்டேன் நானு, தேடி வண்டி போனு மஜாவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி முன்னாடி தான் வந்து நிப்பேன் நானு. பத்து மணிக்கு தானு மஞ்சள் தண்ணி கட்ட வேணும், கெட்டி மேல கொட்ட வேணும். என்னோட அம்மாவுக்கு மருமகன் நீதான், பள்ளிக்கூட வெளியில வாங்கி தந்த வாங்க, மனைவியாக நீ வர பாடுறண்டி போங்க. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, பத்து ரூபாய் சாக்கிலேட்டுடி, பக்குவமா வாங்கி ஊட்டுடி, பத்து ரூபாய் சாக்கிலேட்டுடி, யோசிக்காம வாங்கி ஊட்டுடி. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி. அவ்வளவுதான்.
கொட்டை பூச்சோட சேர்த்து இந்த கரப்பா மூச்சையும் கொளுத்தி விட்டுருவோம் அதுக்கு.
அப்படியா?
ஆமாம்மா, பரபர பப்பட புள்ளு.
சரி, ஆம்பளைக்கு பிள்ளை எப்படி இருக்கு?
அப்ப உங்களை பார்க்கறது எப்படி இருக்கு? நறுக்கு தெரிச்ச மாதிரி போடணுமா ஐயா?
நறுக்கு தெரிச்ச மாதிரி நறுக்குன்னு போடுங்க.
இதெல்லாம் ரெண்டு மணிக்கு மேலே அப்படி சொல்ல மாட்டேயா. அப்படி சொல்லி வரும்போது உனக்கு கரெக்டா வரும். ஆமாய்யா. கண்ணால மகிரைக சமக்கட்டையா உன்னால சாஞ்சி போட்டேன் வாழ மாட்டையா.
ஏன்டா நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு.
இடிஞ்சிட்டு போறாதே குச்சிரையில,
ஆமா.
அழகுல நீ தாண்டி வண்ண மயில.
ஸ்டாப். யார் இது வண்ணமயில்? அந்த குழந்தையில கொஞ்சம் காட்டுங்க.
அந்த வண்ண மயில்,
வண்ணமயில் எங்க? ஆமா. அடியே, அதனால தான் பேண்ட் சட்டை போடுறோம்.
ஏய் வண்ண மயில் யார் அவ? மதுபாலா. யார் யார் இருப்பாரோ?
ஏய், எனக்கு எனக்கு ஒரே ஒரு வண்ணமயில் தாண்டா இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வண்ணமயில் தாண்டா இருக்கு.
அப்படியா?
இந்த உட்கார்ந்துருக்கு பாரு என் வண்ணமயில்.
எது
இதுதாண்டா என்னோட தங்க மயில்.
அது? ஓ தங்க மயிலா இருக்கட்டும்.
ம்
ஆனா பாத்தியா கண்ணாடிய
ஒரே ஒரு கள்ள மிட்டாய் வாங்கி தர திங்க சொல்லு, வேற பேசிக்குவோம்.
தங்கமயில வீரமணி, தங்கமயில் நகை கடை இல்ல.
நகை கடையா? அம்மா கிட்ட வந்துடாத, அவனை கிட்ட விட்டுறாத, உன் தோட்டம் கழட்டிட்டு போயிருங்க. ஆ கண்ணால மயக்கிறீங்க செம்ம கட்டையா.
செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சி போட்டு வாழ மாட்டையா. கண்ணோட வைக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சி போட்டு வாழ மாட்டையா. இடிச்சிட்டு போறாண்டே குச்சிரையில, அழகுல நீ தாண்டி வந்த மயில. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணோட வைக்கிறீங்க செம்ம கட்டையா, உன்னால தாண்டி போட்டு வாழ மாட்டையா. அண்ணே உன்னோட கன்னடத்துக்கு தலைக்கு வச்சு போட்டுக்குன்னு ஏண்டி செய்து காட்டுறேன். இது ரோசைக்கிற உன்னை பார்த்த இயக்கத்தில எனக்கும் போத ஏத்துறேன். என்னோட கன்னடத்துக்கு தலைக்கு வச்சு போட்டுக்குன்னு ஏண்டி செய்து காட்டுறேன்.
ஒரே
இது ரோசைக்கிற உன்னை பார்த்த இயக்கத்தில எனக்கும் போத ஏத்துறேன்.
ஆமா ராசா,
எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ணை நானும் பார்த்தேன், உன்னை நான் பார்த்ததில்ல பெண்களை ஏவேர்த்தேன். மாஞ்சா சேலையில கண்ண போல வலிக்கிறேன், சிதறி புட்டேன். பைசா பேசிக்கின்னு ஐந்து பைசா பார்க்கிறேன், நைட்டான கேட்டேன்.
கண்ணால மயக்கிறியா செம்ம கட்டையா, உன்னால ஆகி போட்டு வாழ மாட்டாயா. கண்ணால மயக்கிறியா செம்ம கட்டையா, உன்னால ஆகி போட்டு வாழ மாட்டாயா. போடே.
கடிக்கிறீங்க, கிழிக்க படிக்க வைக்கிறீங்க, நீ தான் சூப்பர் பிகரா.
பெரிய பாலத்தை நின்று காட்டு.
இதுதான் கோட்டை வீரா.
ஓஹோ, பெரிய பாலத்தை காட்டுறியம்மா.
கடிக்கிறீங்க, கிழிக்க படிக்க வைக்கிறீங்க, நீ தான் சூப்பர் பிகரா. ஆனா காத்திருந்துட்டு நான் எங்க வைக்கிறீங்க, இதுதான் கோட்டை வீரா. உன்னை போல பெண்ணு எங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இங்க. மாஞ்சா சேலைகிற கண்ண போல வலிக்கிறேன், புட்டேன்.
எஸ்பிபி மாரியம்மா மாரியம், கண்ணால மயக்கிறியா செம்ம கட்டையா, உன்னால ஆகி விட்டேன் வாழ மாட்டையா.
கண்ணோட மைக்கிறீங்க தம்ம கட்டையா, உன்னால தாண்டி போட்டேன் வாழ மாட்டேங்க. இருந்துட்டு போறாள் குத்துறையில அழகானையும் தாண்டி வந்த மகிழ. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் உன்ன சேர்ந்தாலே உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம். ஒன்னா சேர்ந்தாலே கண்ணால வைக்கிறீங்க சம கட்டையா. உன்னால சாஞ்சி போட்டேன், உன்னால சாஞ்சி விட்டேன், சாஞ்சி விட்டேன், சாஞ்சி விட்டேன்.
பொத்தாத பொத்தாத. அவர் தான் கேங் லீடர்,
ரெண்டு நாளைக்கு இந்த மேளத்துல வாசின்னு வச்சுக்கோ, உனக்கு ஹார்ட் அட்டாக் கன்ஃபார்ம்.
அவர் தான் கேங் லீடர். யாரு சொன்னது?
மச்சான் காலை கீழே போட மச்சான், காலை தூக்கி வைக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டியா?
காலை தூக்கி மேலே வச்சிருக்கேன், அது பாட்டுக்கு எள்ளி மூட்டை மாதிரி கீழே கிடக்கு.
என்னடி?
இல்லை, நான் தான் சும்மா சொல்ல வர்றேம்மா, தப்பா நினைக்காதம்மா. நான் அசிங்கமா பேச மாட்டேன், அசிங்கமா ஆட மாட்டேம்மா.
ஓகே.
வந்ததுலேருந்து நான் கேளு, வந்ததுலேருந்து நான் அந்த பிள்ளை இப்படி தொட்டனா
என்ன? ச்சே, நீ மானஸ்தான்டா, நீ தொடவே மாட்ட, நீ வந்து கவரிமான்.
நான் தொடவே மாட்டேன். இல்லை வந்தவனு இந்த பிள்ளைக்கு
இப்படி செய்யவே இல்லை வீரமணி, இல்ல செய்யவே இல்லை.
இப்படி குத்துறேன். நான் நான் ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டிருக்கேன்.
நீ யோக்கியன், நீ பயங்கரமான யோக்கியன்.
நான் ஆஞ்சநேயருக்கு பொம்பளை பிள்ளை தொடவே மாட்டேம்மா, தொடவே மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கம்மா. அருமையான ஆட்டம், அருமையான மேளம், அருமையான ஊரு, அருமையான மைசெட்டு.
அதுக்கு நீ இப்படியே வா. ஆமாங்க,
அப்படி உங்களை பார்க்கறது எப்படி போயிருக்கடா?
எப்படி போறீங்க?
அப்படியே சூப்பரா கதையை வச்சு விட்டுருவோமா?
ஆ சூப்பர் சூப்பர்.
ஆ பரவாயில்ல, இவ்வளவு நேரம் வந்தீங்கல்ல, ஆடினீங்கல்ல, பாடினீங்கல்ல.
ஆமா ஆமா. ஆ
அம்மாவுக்கு ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன, ஆயிருச்சா ஆகலையா, தொங்கிருச்சா தொங்கலையா, பத்தாவா புறப்போக்கா, பூட்டு இருக்கா, சாவி இருக்கா, ஓ கொண்டியா கலத்தாவா?
ஏய், யாரை பத்தி என்ன கேக்குற?
என்னடி?
யாரை பத்தி ஊரு பேர் அட்ரஸ் தான் கேக்குற? எங்க ஊரு பேர் அட்ரஸ் தான் உனக்கு வேணுமா?
அம்மா ஏ நீ பிறந்த ஊரு வேணும், எங்களுக்கு வளர்ந்த ஊர் வேணும்.
எங்க பிறந்த ஊர் வேணுமா, வளர்ந்த ஊர் வேணுமாடா? பிறந்த ஊர் வேணுமா? நாங்க பிறந்த ஊர் வேணும்னா அவத்தால போய் உட்காரு.
ஆமா, நீ வேணும்னா வகுத்தால போகணுமா?
அது அங்க போய்க்கலாம்.
சரி, எங்க உட்காருங்க?
இங்க அவத்தால போய் உட்காரு. இங்க அவத்தாலே உட்காரு. உட்காந்துட்டியாடா? நல்லா காலை பரப்புடா. இன்னும் நல்லா பரப்பு காலை. இன்னும் பரப்பு, இன்னும் நல்லா பரப்பு, இன்னும் கொஞ்சம் பரப்பு. பத்தல
பருப்பு
நாங்க என்ன பண்றது? உங்களுக்கு மைண்டு வேலை பார்க்கல போயிட்டு வருவீங்க. நாங்க காலை பரப்பு.
ஒண்ணுக்கு போகிறான், என்னையும் வரான், நீ பின்னாடி வரியா?
நானும் ஒண்ணுக்கு வர்றேன். ஏன் எனக்கு ஒண்ணுக்கு வராதா? ஆண்டவன் எனக்கு ஒண்ணுக்கு வர வைக்க மாட்டானா? நீ உனக்கு தான் ஒண்ணுக்கு வரும், எங்களுக்கு ஒண்ணுக்கு வராதா?
லிட்டரு கணக்குல போகும்.
எங்களுக்கு ரெண்டுக்கு வருமே, எங்களுக்கும் மூணுக்கு வருமே, மூணு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு சேர்ந்து மூணுமே வருமே.
எங்களுக்கு வரும்
எப்படி வரும்? ஆ, நாங்க உட்காந்தானே வந்துருமே. எங்களுக்கு காலை பரப்புடா, நல்லா முட்டையா கிடைக்கும். கோத்தா குண்டா மவன நல்லா பரப்புடா காலை,
பரப்பே.
காலை பரப்புடா. இன்னும் பரப்புடா, இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் தம்ம துண்டு, இன்னும் பத்தலடா, ஏ பத்தலடா. பரவாயில்ல, ரெண்டு மூணு ஜேசிபி அள்ளி போட சொல்லலாம். ஆ அட முட்டையா கடிக்கி உன்னை இப்படி உட்கார சொன்னேன். இந்த காலை உம்பர போவில, ஏய் காலையில கொல்லைக்கு போவில, அது மாதிரி உட்காரு. கப்ளிங் the hose.
ஏ பிரபு, ஹரே ராம்.
டீ குடு,
கே போடு, நீ வாய் போடு.
உட்காந்துட்டியா? உட்காந்துட்டியா? ஒரு ரெண்டு கண்ணையும் மூடு. மூடிட்டியா? கையை நல்லா வாய்க்கு நல்லா ஏந்தி குடிக்கிற மாதிரி வெய்யி. வச்சிட்டியா? எங்க ஊரு தான் ஊத்தனா? எங்க ஊரு தான் ஊத்தனா?
யாராவது ஊத்துங்கம்மா,
என்ன பண்றீங்க?
யாராவது ஊத்துங்கம்மா.
எங்க ஊரு தான் ஊத்தனா குடி. ஏன் வாந்தி எடுக்கிற? மசக்கையா இருக்கியா? இன்ன வரைக்கும் நல்லா இருந்த வீரமணி ஏன் திடீர்னு வாந்தி எடுக்கிற?
Mile mile
ம், மயில் விளக்க மாத்த தூக்கிட்டு வர போது பாரு.
my Missus Spoil. I don't mile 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 mile. பதினாறு வயசுல நீ மயில், நான் தான் உன் குயில். ஏமா பொம்பளை பிள்ளை, என்ன ஊரு உப்பா இருக்கு?
ஆம்பளை. எங்க ஊர் அடி பைப்பு தண்ணி உப்பு கட்சி தான் கிடக்கும்.
தாலி உங்க ஊரு அடி வைப்பு தண்ணியா?
யோ, அடி பைப்பு தண்ணியா தெரியாதா?
அது எந்த ஊர்லமா இருக்கு?
எங்க ஊர் தான் தஞ்சாவூருக்கு பக்கத்துல உத்தங்குடி.
இல்லையா? புத்தங்குடி.
ஆமா ஆமா, நாங்க வளர்ந்த ஊர் தானே.
அதான் நீங்க பிறந்த ஊரு, நீங்க வளர்ந்த ஊரு. ஆமா.
அங்கிட்டும் மேடு இங்கிட்டும் மேடு, நடுப்புற பள்ளம்.
மேடு மேடு. தாலி எவனா வசமா கலப்பு. தம்பி யூடியூப்பு இங்கே நீ எந்த செல்லை வச்சு நீ என்னென்ன வேலை பார்க்க போறேன்னு எனக்கு தெரியல. பார்த்துக்க, உங்க குடும்பம் பூரா பார்த்துக்க, உங்க குண்டியை தூக்க போது உங்க குடும்பம் பூரா.
டேய், அவர் தாண்டா சங்கர் டைரக்டரு.
யாரு?
கேமரா கொண்டு வந்து எப்படி வச்சா இருப்பாரு, செல்ல கொண்டு வந்து எப்படி வச்சா இருப்பாரு அப்படி.
பெரிய பாரதி ராஜா. அங்க பாரு, தொழில வச்சு கட்டி தொங்க விட்டுருக்கேன். பெரிய ஏமா அதான் நீங்க பிறந்த ஊரு, நீங்க வளர்ந்த ஊரு.
ஆமா, நான் வளர்ந்தவர் தானே, அதான் சொன்ன, அங்கிட்டும் மேடு இங்கிட்டும் மேடு நடுப்புற பள்ளம்.
ஆ சரி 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 ரைட்டு. உங்க திரும்ப வந்துட்டியாமா?
எங்க அக்கா தங்கச்சி ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் வந்திருக்கோம்.
அஞ்சு பேருக்கு பேர் என்னமா இருக்கு?
என் அக்கா பேரு,
ஆ யாரு? உனக்கு அடுத்தவன் யாரு?
என் அக்கா ஏ அக்கான்ற எனக்கு எடுத்தவளா?
உனக்கு அடுத்தவன் யாரு? அல்ல, அவளுக்கு அடுத்தவளா நீ?
ஆமா,
சரி ரைட்டு. அவன் பேர் என்னது?
என் அக்கா பேரு அன்னக்கிளி.
ஆ அன்னக்கிளி. சரி அடுத்து.
என் இன்னொரு தங்கச்சி பேரு வண்ணக்கிளி.
ஆ இது அன்னக்கிளியா? சரி விடு, அன்னக்கிளி. ஆ அடுத்து.
என் இன்னொரு தங்கச்சி பேரு சொர்ணக்கிளி.
ஆ இது கிளி இல்லம்மா, கிளி குஞ்சு.
என் இன்னொரு தங்கச்சி பேரு சொர்ணக்கிளி.
ஆ அது கிளி குஞ்சு தான், ஒரு முட்டையில இருந்து வந்திருக்கு போல இருக்கு.
என் பேரு பச்சைக்கிளி.
உன் பேரு? உன் பேரு தான் பொச்ச கிளியா?
பச்சை கிளிடா ஊழக்காது பே.
பச்சை கிளியா?
ஆமா.
சரி ரைட்டு. உங்க ஊர் படி சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஆ,
ரைட்டு. அப்ப உங்களுக்கு அட்ரஸ்?
எங்க அட்ரஸ் தானே மேல ரெண்டு கீழே ஒண்ணு.
ம் அறுத்து நாய்கிட்ட போடும்.
ஏதா
எவ்வளோதான் ஏற்கனவே மேலே ரெண்டு கீழே ஒண்ணா
ஏய், இந்த ஊர்ல மேல ரெண்டாவது இதுல கீழே ஒண்ணா நம்பர் வீட்டுல குடியிருக்கேன்டா.
அப்படிங்களா?
ஆமா.
பரவாயில்ல, ஊர் வாடகை சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஆ, இங்க வா.
நான் போயிட்டு வர்றேன். வேணும்னா நாட்டாமை கூட்டு போ. ஏமா யாரு அவர் நாட்டாமை ஆமா.
இன்ன வரைக்கும் எங்க ஊர் பேர் அட்ரஸ் எல்லாம் கேட்டீல, ஐயாறு ஆறாறு நீ கணக்கு பிள்ளை ஒப்பாட்டி பேரன்னு எனக்கு தெரியுது.
முப்பது முப்பத்தாறு. சரி.
ஐயா யாரு எந்த ஊருன்னு கேட்டேன். அடடா பெரிய நக்கிறேன்.
ஐயா ஆறு முப்பது ஆறு ஆறு முப்பத்தாறு சொன்னேன்ல.
நீ கணக்கு பிள்ளை ஒப்பாட்டி பேரன் தான்.
எங்க ஊர் இந்தியாவிலே பயங்கரமான ஊர், பெரிய ஊர், பெரிய ஊர்மா.
என்ன பயங்கரமான ஊர்? பெரிய ஊருனா பெரிய ஊருனா என்ன ஊரு?
போடி போடி போடி, மானம் கட்டு போயிருவேன், மரியாதை கட்டு போயிருவேன், செத்து சுகத்தை புர்ரா பேசிக்குவோம்.
போட, யார பார்த்து போடி வாடிங்கிற? மரியாதையா பேசு, மரியாதையா பேசு. யார்கிட்ட பேசுற?
அவன் தான் என் தம்பி ஒத்தக்கண சிவராசன்.
அங்கதான் வச்சிருக்கியா?
ஹாய் மயல். அம்மா, நீ ஒரு தப்பா நினைச்சாப்பம்மா. அவன் ஒத்தக்கண சிவராசம்மா.
அங்கதான் கட்டி வச்சிருக்கிய?
களி மூட்டை போட்டு வச்சிருக்கீங்க.
வந்துட்டு என்ன கேட்டேன்? உன் ஊர் பேர் தானே கேட்டேன்.
நம்ம கேட்டேன். ஆமா, என் ஊர் தாம்மா மதுரை தேனி பக்கம் இருக்கு.
யாரை பார்த்து போடி வாடிங்கிற?
எங்க ஊர் போடி நாயக்கனூர்.
போடி நாயக்கனூரா?
ஏ
அப்படி விவரமா சொல்ற, விவரம் கட்ட பயல.
அதான் உண்மைதான்.
உங்க இருப்பிடம் அட்ரஸ் மேல ரெண்டு கீழே ஒண்ணு.
உங்களுக்கு அட்ரஸ் என்ன சொன்னீங்க? உங்களுக்கு மேல ரெண்டு கீழே ஒண்ணு, நமக்கு கீழே மூணு.
மட்டும் தான் அதிசயமா இருக்கு, மத்தவங்க எல்லாம் அடகு வச்சுட்டு அலையுறாங்க.
ஏ இந்த ஊர்ல கீழே மூணாம் நம்பர் வீதியில் இருக்கம்மா.
அப்படி விவரமா சொல்ற, விவரம் கட்ட பயமா.
சரி ரைட், அந்த ஊர் தெரிஞ்சு வச்சா உங்களை அக்கா தங்கச்சி பேர் சொன்னீங்க, உங்களுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் வந்திருக்கீங்க? நாங்க அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் வந்தோம். அன்ன கிளி, வண்ண கிளி, சொர்ண கிளி, பஞ்சவர்ண கிளி, பச்சை கிளி.
அப்படி சொன்னீங்க. எங்க அண்ணன் தம்பி அப்பனோட சேர்த்து நாங்க நாலு பேர் வந்திருக்கோம்.
நாலு பேர் வந்திருக்கீங்களா?
ஆமா, எங்க அப்பன் பேரு தான் வேட்டிய கிளி, இன்னொரு அண்ணன் பேரு டவுசர கிளி, இன்னொரு அண்ணன் பேரு ஜட்டிய கிளி, என் பேரு தான் கோமணத்த கிளி.
உங்க பேர்லாம் என்ன? அடட அடட அடடடட, நல்ல கிளி. உங்க குடும்பமும் கிளி, எங்க குடும்பமும் கிளி.
ஆமா ஆமா,
சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனோம்னு வச்சுக்க.
உலகத்துல யார் கரகாட்டம் பாக்குறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமா கரகாட்டம் பாக்குறாரு. யாரை பாக்குறாரா இல்லையோ, நான் அந்த புள்ளைய மட்டும் குறுகுறுன்னு பார்த்த மணிக்கே இருக்க மாட்டேங்க.
ஏன் அப்படி கண்ணுக்கு தெரியல? அந்த புள்ள மறைஞ்சிருச்சா?
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் எப்படி வேலை பார்க்கறது பாரு. வாங்க அடி அண்ணன் நட நடந்து.
அண்ணன் நட நடக்க சொல்றியா?
அப்புறம் நான் அவசரம் நடக்க சொல்றாங்களா? லூசுண்டா போங்கடி முன்னாடி.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான்.
யாராவது சிவப்பா இருக்காங்களா?
கருப்பு தாண்டா அழகு, கருப்பு தான் அழகு.
யாரு சொன்னது? கருப்பு நகை போட்டு சிகப்புக்கு நகை போட்டு பெரிய ராஜகிரன் நினப்பு அந்த பிள்ளை, பெரிய ராஜகிரன் அந்த பிள்ளை.
கண்ணால பாக்கணும் பாங்க. தூசி தட்டிட்டு போறா. என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான், நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான்.
ஹாய் மேம், நினப்பு இருக்கா?
நான் நெடுநாளா எங்கிறேனே கருத்த மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை என்ன முடிவு செஞ்ச? நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை என்ன முடிவு செஞ்ச? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா இருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா ஏங்குறேனே கருத்த மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை என்ன முடிவு செஞ்சேன். நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் உசுருக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நீ கொடுத்த தருவ இன பத்திரமான வச்சிரு, தந்தன தான தந்தான போடு தந்தன தான தந்தானா. நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை இன்னு முடிவு செஞ்சு தந்தன தான தந்தான போடு தந்தன தான தந்தானா. நீ கொடுத்தவ தருவ இன பத்திரமான வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லை இன்னு முடிவு செஞ்சேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து பழகலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லு ஆமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து பழகலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லு ஆமா. ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லு ஆமா. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் உசுருக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி மலை சிரிச்சு விடிய கோழி கூவிருச்சு, தந்தன தான தந்தான போடு தந்தன தான தந்தானா. அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிய பூவு மலர்ந்துருச்சு, தந்தன தான தந்தான போடு தந்தன தான தந்தானா. வெள்ளி மலை சிரிச்சு விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிய பூவு மலர்ந்துருச்சு. பூமடியில் சாயம் ஏன் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்ட எனக்கு இங்க யார் இருக்கா பேச. பூமடியில் சாய ஏன் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் உசுருக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா ஏங்குறேனே கருத்த மச்சான்.
ஆமா.
நான் நெடுநாளா ஏங்குறேனே கருத்த மச்சான். நான் நெடுநாளா ஏங்குறேனே கருத்த மச்சான்.
அப்படி நடந்து வாங்க, ரசிச்சு பார்ப்போம் வாங்க. அண்ணன் நட நடந்து அவசரமா கைய வீசி Ready ready one two three. தம்பி யூடியூப்பு, தம்பி யூடியூப்பு நல்லா பார்த்துக்க.
ரெடியா?
இதுதான் முக்கியமானது, பார்த்துக்க. ஆ இப்போ தான் தெரியுது நீ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு. வா வா, ready one two three start.
அண்ணன் நடந்து குட்டி அவசரமா கையே வீசி அண்ணன் நடந்து அவசர அவச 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 பெரிய அவச.
ஆ வாயில குத்துறதுலே வாங்க எல்லாரும். ஏம்மா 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 வாடி.
ஏய்
ஏன் இங்கிட்ட இருந்து இங்கிட்டு போக மாட்டீங்களா? ஏன் என் பங்காளி பூரா ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாரு. ஓயாம உங்களோட பின்னழகை பார்த்த முன்னழகை பார்க்க வேணாமா அவங்க?
ரெண்டு மூணு
அடி அண்ணன் நட நடந்து அவதரமா
ஐ அவசரமா கையே வீசி அண்ணன் நடந்து அவசரமா அடி அவசரமா அடி அவசரமா அவசரமா அவச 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 அவச.
ஸ்டாப். தள்ளு கொஞ்சம். அந்த அந்த பின்னாடி இந்த பையனை கூப்பிடு. தலைவரே, நீ என்ன இப்படி ஆறு நடிக்கிற? நீ ஆறு நடிக்கிற விதமே சரியில்லையே.
அவர் அப்ப இருந்து ஆட்டம் ஓடிக்கிட்டு இருக்காரா தெரியல.
குழந்தை குழந்தை ஐசியா வரமால்ல, ஆரஞ்சு மேல ஜூஸ் புளியிட போறாரு போட்டு இருக்கும். ஏம்மா நீங்க இல்லாம என்ன பண்றீங்க? ஒழுங்கா நடந்து வாங்கம்மா. ஏமா சரி, ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா. நான் ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா. முதல்ல ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா. ஏமா யாராவது ஒருத்தர் வாங்கம்மா டக்குன்னு. இந்த பிள்ளை பேர் என்னம்மா சொன்ன? அவங்க பாட்டு இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வழியை நம்ம பார்ப்போம். ஆ அடி அண்ணன் நட நடந்து அண்ணன் நட நடந்து அபதரமா கைய வீட்டு என்ன கண்டு என்ன கண்டு.
ஏய் என்ன ஆச்சு?
பரவாயில்ல பரவாயில்ல. ஆக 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 ஆடே அப்பா எப்படி போயிருக்கணும் உங்களை பார்க்க போத.
எப்படி போயிட்டு?
அப்படி ஓட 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 புள்ளைய ஓட எப்படி ஓடுறேன்? தந்தான தான.
ஏய், ரெண்டு மணிக்கு பாடுற பாட்டை பாடாதீங்கடா. அம்மா
பாட்டுக்கெல்லாம் கணக்கு இல்லம்மா. இது என்ன ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு பாடுற பாட்டு போடுமா நீங்க அப்படி? ஆ மறந்துட்டியா? அப்ப பேசாம இந்த பாரு.
கூட்டம் ரொம்ப கூடிடுச்சு,
ஐயோ இந்த ஒரு இழுத்துட்டு போட இழுத்துட்டு போட இழுத்துட்டு போட.
நம்ம நாட்டுப்புற பாட்டு கேட்க
ஆமா
ஆளு ரொம்ப கூடிடுச்சு நானு,
ஆமா
ஆளு ரொம்ப கூடிடுச்சு நானு.
ஆமா ராசா. ஆ
நம்ம நாட்டுப்புற பாட்டு கேட்க.
நான் சொல்றேன் பாரு. ஜி ஹா அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. எங்களுக்கு அறிவு வரட்டும்.
என்ன நடக்குது?
ஆ ஆ
நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா பொறிக்கிற சாமி, ஏ சாமி, நீ சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான பிள்ளைங்கதா சாமி. ஓடாதீங்க. ஏ சாமி, நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையா தரிசனம் தான் சாமி.
சாமி. ஆஹா.
நீ பக்கம் பக்கம் வந்து நின்னா பரமேஸ்வர போல கண்ணா சாமி.
சாமி. சாமி.
நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதையா சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மந்திர சாமி, மன்மத சாமி, பக்கிரி சாமி.
சாமி. சாமி.
ஏ சாமி, மங்கள சாமி, மங்கள சாமி, மந்திர சாமி, பக்கிரி சாமி. நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா பொறிக்கிற சாமி. ஏ சாமி, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில, லுங்கிய ஏத்தி
ஏ சாமி. ஆஹா.
பாடுவாடு பார்த்தா ஓஹோவா.
கட்டி லோக்கலா நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கலா நடக்கையில அங்கமே அதிருதடா சாமி. கபக்கிளி வெத்தலைய நீ கடிச்சு நீ கொதப்பையில எவனப்பு சவக்குதடா சாமி. உன்கிட்ட குரலை கேட்கையில ஏ
ஓஹே.
உன்கிட்ட குரலை கேட்கையில கட்டத்தலது சாமி. நீ சட்ட பட்டனா அவுத்து விட்டா சரக்கு மாத சாமி. ரெண்டு குண்டு கண்ணையா ஒரு கையில தண்டு வளத்துல நண்டு நெய்து சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி.
சாமி.
ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி.
ஆமா.